Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை தான் வீடியோவில் பார்க்குறோம். அதாவது வேர்க்கடலையை நல்லா அவிச்சோ அல்லது வறுத்தோ நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லி இந்த மாதிரி நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா பச்சையாக கூட கருப்பட்டி வெல்லம் சேர்த்து நீங்கள் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் உள்ள அத்தனை நோய்களுமே முழுமையாக சரியாகும். நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தக்கூடியதுங்க. மேலும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஞாபக சக்தியை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உடலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நல்ல எனர்ஜியோடு இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உடல் உழைப்பு கொடுத்தாலும் உங்களுடைய உடல் அசதி என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு உடலுக்கு தெம்பு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொண்டுள்ளது. மேலும் இது ஜீரண சக்தியை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி உடலுக்கு தீங்கு தரக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து உடலுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல கொழுப்புகளை நம்மளுடைய உடலில் அதிகமாக சேர்க்கக்கூடியது தான் வேர்க்கடலை. அதனால் வேர்க்கடலையை டெய்லி சாப்பிடுங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை கருப்பட்டி வெல்லத்தோடு நீங்கள் சேர்த்து இன்றைக்கி சாப்பிட்றீங்களா, அன்னைக்கு நைட்டு உங்களுடைய ஆண்குறியின் துடிப்பும் அந்த ஆண்குறியின் விரைப்பும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளையில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.